Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த மேல்சாணாங்குப்பம் பகுதியில் இரண்டாவது வார்டில் சுமார் மூன்று மாதத்திற்கும் மேலாக சரியான முறையில் குடிநீர் வழங்காததை கண்டித்து பொதுமக்கள் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்காத ஊராட்சி மன்ற நிர்வாகத்தை கண்டித்து இன்று காலி குடங்களுடன் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டும் தண்ணீர் வழங்காத ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியலில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் வாணியம்பாடி உமபாரத் உமராபாத் ஆம்பூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த உமராபாத் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியலை கைவிடச் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் சித்ரா, மேல் சாணாங்குப்பம் ஆறாவது வார்டுல இருந்து பேசுறேன். நாங்க எங்க தெரு எங்க ஊர்ல ப- பத்தாண்டு காலமா தண்ணி பிரச்சனை இருந்துனே இருக்குது. தண்ணி வராதனால நாங்க கேட்டா எங்க ஊர் தலைவராகட்டும் கிளர்க் யாருமே சரியான பதில் சொல்றது கிடையாது. மோட்டர் போட்டு தண்ணி பிடிக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் தண்ணி தொட்டி கிடையாது. நாங்களாம் தண்ணி பிடிச்சி தெருக்குழால தான் தண்ணி பிடிச்சி நிரப்புறோம். எது கேட்டாலும் பதில் இல்லைன்னா நாங்க என்ன பண்ணட்டும்? மோ எது மு- முடிஞ்சா நீங்க மோட்டர் போட்டு பிடிங்கன்றாங்க. நாங்க எங்க போய் மோட்டர் போட்டு பிடிக்கிறது? மோட்டர் போட்டு பிடிக்கிறதுனால நாங்க ஏன் இங்க வந்து பதில் பண்றோம்? இதை வந்து பிடி ஆபீஸ் சொல்லிட்டோம், கலெக்டருக்கு சொல்லிட்டோம், பஞ்சாயத்தில் பண்ணிட்டோம், எல்லா இடத்துலயும் பேட்டி கொடுத்து சொல்லியே எங்களுக்கு இது வரைக்கும் எந்த பதிலும் கிடையாது. இன்னைக்கும் மறியல் பண்றோம், இன்னைக்கும் த- எந்த பதிலும் இல்லை. எங்களுக்கு சரியான பதில் பதில் கொடுத்து எங்க ஊருக்கு தண்ணி வரணும். நல்லபடியா யா- எல்லார் வீட்டுக்கும் தண்ணி வரணும். எல்லாரும் தெருக்குழாயில தண்ணி பிடிக்கலாம். யாரும் மோட்டர் போட்டு பிடிக்கணும் நாங்க கேட்கல. எல்லாரும் தெருக்குழாயில தண்ணி பிடிக்கணும். இது அடிக்கடிக்கு எங்களுக்கு பிரச்சனை வருது. இது ப- பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த தண்ணி பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனை. தண்ணி குழாயில ல- தண்ணி விட்டுட்டோம் வந்துச்சுன்றாங்க. ஏன் வரலன்னு கேட்டா வரும் அவ்வளவுதான்றாங்க. ஒரு மணி நேரம் தான் எங்களுக்கு ஊர்ல தண்ணி விடுறாங்க. ஒரு மணி நேரத்துல நாங்க என்னத்த தண்ணி பிடிக்க முடியும்? எப்படி நாங்க தண்ணி பிடி- ஒரு மணி நேரத்துல எப்படி இப்ப பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டா ஒரு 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 மணி நேரத்துல தண்ணி விடுறாங்க. ஒரு மணி நேரத்துல எவ்வளவு தண்ணி பிடிக்க முடியும்? நாங்க ஒரு ஒவ்வொரு வீட்லயே நாங்க எப்படி பிடிக்கிறது?